Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஹோட்டலில் நாங்கள் ஒரு டிஃபன் ஆர்டர் எடுத்து வந்திருந்தோம் 40 பேருக்கு. ஸோ அதை எப்படி சிம்பிள் அண்ட் குயிக்காக மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இட்லி, பூரி, பொங்கல், வடை, சட்னி, சாம்பார், பூரிக்கு கிழங்கு, இவ்வளோ தான் வேணும்.
ம்.
நீங்கள் சிதம்பரம் சுற்றி இருக்கீங்க அப்படின்னா டிஃபன், அப்புறம் லஞ்ச் இல்லை நைட் டின்னர் எது வேணாலும் ஆர்டர் கொடுக்கலாம்.
தண்ணியா உள்ள வந்து தூக்கிட்டு வரலாமா? ஓஸ் போட்டு அவ்வளோ வேணும்.
ஆனால் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும். சிதம்பரம் சரௌண்டிங்ஸ் ஒரு இலைக்கு 100 ருபீஸு.
சரி போட்டு இதில் இந்த பெரிய குண்டான்ல வச்சுக்கலாமா?
லன்ச்சு இது எப்படி இருந்தாலும் ஓகே. நைட்டு 1:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா மார்னிங் 6 o'clock கிரகப்பிரவேசத்துக்கு கொடுக்கணும். 1:30க்கு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்போது ஃபுல்லாக இருட்டு, யாருமே இல்லை கடையில். பாப்பாவும் என் கூடவே எழுந்துச்சி வந்துட்டா. ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு பருப்பு வச்சுட்டு அதுக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. அம்மா சமைச்சாங்க, நானும் பாட்டி கட் பண்ணி கொடுத்தோம். சாம்பாருக்கு வந்து பொடி நம்மளே அரைச்சி போட்டாச்சு. இது வந்துட்டு பூரி கிழங்குக்கு உருளைக்கிழங்கு பட்டாணியும் வச்சு அவிச்சு செஞ்சாச்சு. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு பக்கம் பொங்கலுக்கு போட்டிருந்தோம். அப்புறம் அடுத்தடுத்து ஒரு ஒரு ப்ராசஸாக ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சாச்சு. கொஞ்சம் ஜாமான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கடை மளிகை கடையில் வந்து கொஞ்சம் ஜாமான் எடுத்துகிட்டு போனோம். ஸோ சைக்கிள் வந்தனால அந்த இடம் அப்படியே இருட்டாக இருக்குது.
ஐயா வந்துச்சு.
லாஸ்ட்டாக வந்துட்டு கேசரி, ஏன்னா கட்டியாகாமல் இருக்கணும் அப்படின்றதுனால ரெடி பண்ணது கேசரி மட்டும் நான் ப்ரிப்பேர் பண்ணேன்.
இது சொன்னேன், இந்த மாதிரி டிஃபனு ஒரு 40 தான் அப்படி சொல்லிட்டு. அது வந்து நாளைக்கும் நாளான்னைக்கோ பேசியிருக்கான்.
ரவை ஃபஸ்ட்டு நல்லா வாணலில் வறுத்துக்கணும். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கம்மியாக அமௌண்ட் செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அப்படியே தண்ணியை ஊற்றி கிண்டிடலாயா? அம்மா ஊத்துதுல, நான் தான் கிண்டுறேன்ல.
நாங்கள் கொஞ்சம் ஒரு 2 கிலோ அளவுக்கு ரவா செஞ்சதுனால தண்ணி ஃபஸ்ட்டு வெந்நீர் வந்து பெரிய குண்டானில் போட்டுட்டேன்.
அப்படியே அம்மா ஊற்ற ஊற்ற நான் கிண்டிடுறேன் கட்டி பிடிக்காம.
ஒரு பங்கு ரவைக்கு 3 பங்கு தண்ணி, ஒரு பங்கு ரவைக்கு 1.5 பங்கு சர்க்கரை.
அரிசி மாவை எடுத்து ஆயாட்ட கொடுத்துட்டு வாமா, ஆயா போய் இது பண்ணும்.
இனிப்பு வந்து மீடியமாக இருக்கணும், ரொம்ப ஸ்வீட்னஸாக இல்லாமல் டேஸ்ட் வந்து துக்கலாக இருக்கும். அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா ரவா வந்துட்டு நல்லா ரோஸ்ட்டு, அதாவது கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம்.
மிளகு நாள் போட்டுக்காயா வடைக்கு. உளுந்து வடைக்கு தான் போடுறாங்கம்மா.
ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ரவா வறுப்பேன். நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே சிதம்பரம் சுற்றி கொடுக்கலாம். உங்களுக்கு ரவை வந்துட்டு நல்லா வறுபடணும். ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் சிதம்பரம் சுற்றி கொஞ்சம் அளவு கம்மியாக ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இன்னும் வடையும் பூரியும் தானே போடணும். கேசரி மட்டும்தான்.
எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் சேர்க்காம வீட்டில் செய்கிற மாதிரியே. இப்போ வந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். கொஞ்சோண்டு ஆரஞ்சு கலர் பவுடர் சேர்த்துருக்கேன். ரவை கேசரி செய்யும்போது மெயின் திங் என்ன அப்படின்னா கட்டி பிடிக்கக்கூடாது. இது நான் இவ்வளோ கிண்டிகிட்டே இருக்கும்போதுமே லைட்டாக பிடிச்சிச்சு பாருங்கள். அதையுமே நான் கிண்டிகிட்டே இருந்தேன் திரும்ப திரும்ப. ஸோ நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அளவு குவான்டிட்டி அதிகம் அப்படின்றதுனால கையெல்லாம் நல்லா வலிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஏன் உட்காந்து பிச்சு சாம்பாரில் தொட்டு அதான் அது பாட்டுக்கு ஊற வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஆனால் கிண்டி அப்புறம் நெய்யில் முந்திரி திராட்சை அப்புறம் ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு கிண்டி நம்மளுடைய கேசரி ரெடி ஆயிடுச்சு. என்னால் ஃபுல் வீடியோ மேக் பண்ண முடியல, கண்டினியூஸாக ஒர்க் இருந்துகிட்டே இருந்ததுனால பூரி போட்டு கடைசியாக எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.